ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசுவே உந்தன் மாசில்லா இரத்தம் எந்தனுக்காக சிந்தினீரே, கோரப்பாடுகள் யாவும் சகித்தீர் அத்தனையும் எனக்காகவே. மாப்பாவியா என்னை நினைக்க மண்ணான நான் எம்மாத்திரமையா, மாப்பாவியா என்னை நினைக்க மண்ணான நான் எம்மாத்திரமையா. தேவதூதரிலும் மகிபனார் என்னை மாற்றின அன்பை துதிப்பேன். தேவதூதரிலும் மகிபனார் என்னை மாற்றின அன்பை துதிப்பேன். எந்த பாவங்கள் பாரசுமை போல் தாங்கக்கூடாத மாபாரமே, மன்னிக்கும் தயை பெருத்த என் தேவா மன்னித்தும் மறந்தும் தள்ளினே. மாபாவியா என்னை நினைக்க மண்ணான எம்மாத்திரமையா, மாபாவியா என்னை நினைக்க மண்ணான எம்மாத்திரமையா. தேவதூதரிலும் மகிபனார் என்னை மாற்றின அன்பை துதிப்பேன். இயேசுவே உந்தன் மாசில்லா இரத்தம் எந்தனுக்காக சிந்தினீரே, கோர பாடுகள் யாவும் சகித்தீர் அத்தனையும் எனக்காகவே. ஆமென். பன்றி இறைச்சியை புசிக்கலாமா புசிக்க கூடாதா? வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது என்று இயேசு சொல்லியிருக்கிறாரே, இதன் அர்த்தம் என்ன? மத்தேயு 15:11-20, மார்க்கு 7:15-23. பேதுருவின் தரிசனத்தின்படி பன்றியை தேவன் சுத்தமாக்கிவிட்டார் என்கிறார்களே, தேவன் அதை சுத்தமாக்கினாரா இல்லையா? அப்போஸ்தலர் 10:10-15, 11:5-10. ஒரு தேவனுடைய பிள்ளை எந்தெந்த மிருகங்களை புசிக்கலாம், எந்தெந்த மிருகங்களை புசிக்க கூடாது என்பதை வேதாகமத்தில் நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு தெளிவாய் சொல்லியிருக்கிறார். இதை லேவியராகமம் 11ஆம் அதிகாரத்திலும் உபாகமம் 14ஆம் அதிகாரத்திலும் வாசித்து பார்த்தால் அறிந்து கொள்ளலாம். இதில் புசிக்க தகாத அநேக மிருகங்களில் பன்றியும் இடம்பெற்றிருக்கிறது. பன்றியும் புசிக்கத்தகாது. அது விரி குழம்புள்ளதா இருந்தாலும் அசை போடாதிருக்கும். அது உங்களுக்கு அசுத்தமாய் இருப்பதாக. இவைகளின் மாமிசத்தை புசியாமலும் இவைகளின் உடலை தொடாமலும் இருப்பீர்களாக. உபாகமம் 14:8, லேவியராகமம் 11:7. பன்றி இறைச்சியை சாப்பிடுகிறவர்கள் ஏகமாய் சங்கரிக்கப்படுவார்கள். ஏசாயா 66:17 சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இவைகளெல்லாம் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டது. புதிய ஏற்பாட்டில் பேதுருவுக்கு தேவன் கொடுத்த தரிசனத்தை மேற்கோள் காட்டி இவைகளெல்லாம் இயேசு பரிசுத்தமாக்கிவிட்டார் என்கிறார்கள்.
இதோடு பவுல் சொன்ன வார்த்தைகளையும் மேற்கோள் காட்டுகிறார்கள். அது என்னவெனில், ஒரு பொருளும் தன்னிலே தீட்டுள்ளதல்லவென்று கர்த்தராகிய இயேசுவுக்குள் அறிந்து நிச்சயித்திருக்கிறேன். ஒரு பொருளை தீட்டுள்ளதென்று எண்ணிக்கொள்கிறவன் எவனோ அவனுக்கு அது தீட்டுள்ளதா இருக்கும். ரோமர் 14:14. சுத்தம் உள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும். அசுத்தம் உள்ளவர்களுக்கும் அவிசுவாசம் உள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது. அவர்களுடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாயிருக்கும். தீத்து 1:15 என்றும் சொல்லியிருக்கிறார். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்ன? நாம் சுத்தமாயிருந்தால் நாம் உண்ணும் உணவும் நமக்கு சுத்தமாயிருக்கும். நாம் அசுத்தமாயிருந்தால் நாம் உண்ணும் உணவும் நமக்கு அசுத்தமாயிருக்கும் என்பதாகத்தானே நாம் வாசிக்கிறோம். ஆனால் வேதத்தில் என்ன சொல்லியிருக்கிறது? பன்றி இறைச்சியை புசித்தால் சுத்தமுள்ளவனும் அசுத்தமாவான் என்பதுதானே. மேலும் எந்த பதார்த்தமும் சுத்தமுள்ளதுதான். ரோமர் 14:20. ஒருவன் எந்த பதார்த்தத்தையும் புசிக்கலாம் என்று நம்புகிறான், பலவீனனோ மரக்கறிகளை மாத்திரம் புசிக்கிறான். ரோமர் 14:2 என்று பவுலினால் சொல்லப்பட்ட வார்த்தைகளை வைத்து அப்படி சொல்லுகிறார்கள். மேலே கூறப்பட்ட அத்தனை வார்த்தைகளுக்கும் பதார்த்தங்களும் மரக்கறி என்று சொல்லப்பட்டிருக்கிறபடியினால் அது காய்கறிகளையும் பழ வகைகளையும் குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைகளே ஒழிய பன்றி இறைச்சியை குறித்ததல்ல. இரண்டாவதாக, வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். மத்தேயு 15:11-20. இயேசு சொல்லியிருக்கிற இந்த வசனத்தையும் மேற்கோள்படி பன்றியின் இறைச்சியை புசிக்கலாம் என்கிறார்கள். இந்த வசனமும் பன்றி இறைச்சியை புசிப்பதை குறித்து சொல்லப்பட்டதில்லை என்பதை முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஏன் சொல்லப்பட்டது, யாருக்கு சொல்லப்பட்டது, எப்போது சொல்லப்பட்டது, எதற்காக சொல்லப்பட்டது என்பதை ஆராய்ந்து பார்த்தால் இதற்கான அர்த்தத்தை அறிந்து கொள்ளலாம். அப்பொழுது அவருடைய சீஷரில் சிலர் கழுவாத அசுத்த கைகளாலே போஜனம் பண்ணுகிறதை அவர்கள் கண்டு குற்றம் பிடித்தார்கள். மாற்கு 7:2. இதற்கு பதில் சொல்லும்படியாகத்தான் இயேசு அப்படி சொன்னாரே ஒழிய பன்றியின் இறைச்சியை புசித்தால் அது உன்னை தீட்டுப்படுத்தாது என்று இயேசு சொல்லவில்லை. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன். வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது என்ற இந்த வசனத்தை வைத்துக்கொண்டு சாராயத்தையும் மதுபானத்தையும் மற்றும் சிகரெட் புகையில கஞ்சா போன்ற போதை வஸ்துக்களை பயன்படுத்தினால் அது சரியானதாக இருக்குமா? ஆக இந்த வசனத்தையும் அவர்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெளிவாகிறது. மூன்றாவதாக பேதுருவின் தரிசனத்தில் சொல்லப்பட்டிருப்பது என்ன? வானத்திலிருந்து ஒரு கூடு இறங்கி வருகிறது. அதிலே பூமியில் உள்ள சகல விதமான நாலுகால் ஜீவன்களும் காட்டு மிருகங்களும் ஊரும் பிராணிகளும் ஆகாயத்து பறவைகளும் இருக்கிறதாகவும் கண்டான். அல்லாமலும் பேதுருவே எழுந்திரு, அடித்து புசி என்று அவனுக்கு சொல்லும் ஒரு சத்தம் உண்டாயிற்று. அதுக்கு பேதுரு, அப்படியல்ல ஆண்டவரே, தீட்டும் அசுத்தமாயிருக்கிற யாதொன்றையும் நான் ஒரு காலம் புசித்ததில்லை என்றான். அப்பொழுது தேவன் சுத்தமாக்கினவர்களை தீட்டாக எண்ணாதே என்ற சத்தம் அப்பொழுது உண்டாயிற்று அவனுக்கு. அப்போஸ்தலர் 10:10-15. இதுதான் பேதுருவுக்கு உண்டான தரிசனம். இந்த வசனத்தை வைத்துக் கொண்டுதான் தேவன் எல்லா மிருகங்களையும் சுத்தமாக்கி விட்டார் என்று சொல்கிறார்கள். இதே வசனத்தில் ஊரும் பிராணிகள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதையும் கவனித்தாக வேண்டும்.
ஊறும் பிராணிகள் எவையெனில் பெருச்சாளியும் எலியும் சகலவிதமான ஆமையும் உடும்பும் அழுங்கும் ஓணானும் பல்லியும் பச்சோந்தியும் ஆகிய இவைகளே. லேவியராகமம் 11:29-30. இவைகளையும் புசிக்கலாமா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. தரையில் ஊறுகிற சகல பிராணிகளினாலும் வயிற்றினால் நகருகிறவர்களையும் நாலு காலால் நடமாடுகிறவைகளையும் அநேகம் கால் உள்ளவைகளையும் புசியாதிருப்பீர்களாக, அவைகள் அருவருப்பானவைகள். ஊறுகிற எந்த பிராணிகளிலும் உங்களை அருவருப்பாக்கி கொள்ளாமலும் அவைகளால் தீட்டுப்படாமலும் இருப்பீர்களாக, அவைகளாலே நீங்கள் தீட்டப்படுவீர்கள். லேவியராகமம் 11:41-43 என்றும் சொல்லப்பட்டது. பேதுருவின் தரிசனம் என்பது ஆத்துமாக்களின் ரட்சிப்பை குறித்தது. எப்படியெனில் அந்நிய ஜாதியனோட கலந்து அவனிடத்தில் போக்குவரப்பாயிருப்பது யூதனுக்கு விலக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அப்படி இருந்தும் எந்த மனுஷனையும் தீட்டு உள்ளவன் என்றும் அசுத்தன் என்றும் நான் சொல்லாதபடிக்கு தேவன் எனக்கு காண்பித்திருக்கிறார். அப்போஸ்தலர் 10:28 என்று பேதுருவே சொல்லியிருக்கிறார். அதுவும் இல்லாமல் புதிய ஏற்பாட்டில் பன்றி பிசாசுக்கு ஒப்பனையாக எழுதப்பட்டிருக்கிறது. மத்தேயு 8:30-36, மார்க்கு 5:11-16, லூக்கா 8:28-33. பன்றி பின்மாற்றம் அடைந்தவர்களுக்கு ஒப்பனையாக எழுதப்பட்டிருக்கிறது. 2 பேதுரு 2:20-22. பன்றி துன்மார்க்கமாய் ஜீவிப்பவர்களுக்கு ஒப்பனையாக எழுதப்பட்டிருக்கிறது. லூக்கா 15:15-16. ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளைகளே, பன்றியின் இறைச்சியை புசிக்க கூடாது என்று தேவன் சொல்லி இருப்பாரேயானால் புசிக்க கூடாதுதான். தேவன் சொன்னால் சொன்னதுதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. தவறு செய்பவர்கள் தான் செய்த தவறை மறைக்க அல்லது நியாயப்படுத்த சில வசனங்களை மேற்கோள் காட்டுகிறார்கள். நிச்சயமாக இந்த வசனங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஆமென். அல்லேலூயா. Praise God. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தேவனுக்கே மகிமை.